நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் தமிழ். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு வெட்டக்கோழியில் வறுவல் தாங்க செய்கிறோம். செம்மையாக செய்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி, நம்ம சுடு தண்ணி நல்லா கொதி கொதி காஞ்சிடுச்சு. இதை வாங்க நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் பூசியாச்சு. இதை வாங்க கழுவி எடுத்துடலாம். வாங்க இப்போ வெட்டி எடுத்துக்கலாம்.
இந்த முட்டை பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருக்கிற முட்டைங்க. அந்த கோழி நம்ம அடித்து இப்போ சாப்பிட போகிறோம்.
அதை இஞ்சி என்னங்க பண்ணுவீங்க?
இஞ்சா இப்படி போடுவோம்.
ஆ போடுங்க.
இஞ்சி,
பூண்டை.
என் காட்டுல பிச்சை மிளகாய்.
காட்டில் பறித்த தக்காளி, நாட்டு தக்காளி. 4 மணிக்கு நம்ம குழம்பு வைக்க ஆரம்பித்து 8 மணி வரைக்கும் பண்ணுறோம் டாடி.
காலையில் விருந்து.
காலையில் படகு போட்டி வர சொல்லி சாயங்காலம் 6 மணிக்கு வரோம். எங்கப்பா அந்த மூட்டை பூச்சி அடிக்கிற மிஷின் எடுங்க, எடுங்க.
நான் இங்கே தான் இருக்கு.
இஞ்சை இடிச்சிக்கலாம். நம்ம காட்டில் இருந்து விளைஞ்சி எடுத்துகிட்டு வந்த இஞ்சின்லாம் சொல்லலை, மார்க்கெட்டில் தான். பூண்டு போட்டுக்கலாம். மூட்டை பூச்சியை எடுத்து போட்டுக்கணும். மிஷினை வச்சு டிங்கின்னு டிங்கி டிங்கின்னு இடிக்கணும்.
மாங்க மாங்க.
மாங்கு மாங்கு என்று குத்தணும். அவ்வளோதான், மூட்டை பூச்சி நசுங்கி விட்டது. போதுமா, மூட்டை பூச்சி அதிகமாக நசுக்கிற போகுது, சாப்பிட முடியாது.
எப்படி தான் நெசுக்காமல் எப்படி தான் எண்ணெயில் வேவும்.
போதும்.
நாட்டுக்கோழி சமையல் அதான் நைட்டில் செய்யலாம்னு பிளான் பண்ணோம். முடிச்சிருங்க.
அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 மணிக்கு நான் ரெடி பண்ணினேன். அது வந்துட்டு நைட்டில் செய்கிற மாதிரி கரெக்டாக நாங்கள் நைட்டு வச்சுக்கிட்டோம்.
அனல் பறக்கிற மாதிரி.
எங்கே வடை சட்டி?
வடசட்டி எங்கே? வடசட்டி தேடுங்க தேடுங்க வடசட்டி.
தேடியாச்சு, இருக்குது வடை சட்டி.
Okay right.
பயந்துக்காதீங்க.
சட்டி நல்லா காஞ்சிக்கிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
அந்த வெங்காயத்தை அப்படியே பொரியட்டுக்கும்.
இப்போ வந்து இஞ்சி வந்து இப்பயே போட்டோம்னா தீஞ்சிரும். அதனால வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஆஹா, ஒரு பச்சை தவளை விழுந்து போச்சே. ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நம்ம வணக்கிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே போட்டால் நல்லா இருக்காது, நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஓரளவுக்கு நமக்கு கோல்டு கலரில் வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மூட்டை பூச்சி இடிக்கிற மிஷினில் இடித்த இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு போட்டால் தான் அந்த மனமே வருது. அடுத்தது பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரசாரமாக இருக்கட்டும். நம்ம காட்டில் பறித்த பச்சை மிளகா. இப்போ பார்த்தீங்கன்னா பாதி தக்காளி போட்டுக்கலாம். மீதி கறியை வேகும் போது நம்ம பாதி தக்காளி போட்டுடலாம். எல்லாம் ஒன்றா போடக்கூடாது. இதை வந்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம்.
இப்பயே எச்சி ஊறுதுங்களே.
இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ கறி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வணங்கிறதுன்னு பாருங்கள். வந்துட்டு இப்போ கறி அள்ளி போட்டுடலாம். நாட்டுக்கோழி. உப்பு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம். அதிகமாக போட்டால் சாப்பிட முடியாது. காட்டில் உடச்ச கருவேப்பிலை, அம்மியில் அரைச்ச சுத்தமான மஞ்சத்தூள், அப்படியே நெக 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 நெகன்னு இருக்கும் நாங்கள் அரைச்சா. நம்ம மீதி இருந்த தக்காளியை நம்ம போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் போட்டுக்கலாம். எல்லாம் அதிகமாக புளிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்துட்டு மசாலா போடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ மல்லித்தூள், சிக்கன் மசாலா, நாட்டுக்கோழி மசாலா, கறி மசாலா, இது 4 இருக்குது. வாங்க போட்டுக்கலாம். மல்லித்தூள், சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கறி மசாலா, நாட்டுக்கோழி மசாலா நாளையும் போட்டு கிண்டு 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 கிண்டுன்னு கிண்டிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் கறி நல்லா வேகும். நல்லா பஞ்சு மாதிரி வந்தால் தான் நம்ம ரசித்து ருசித்து சாப்பிட முடியும். ஒரு அரை மணி நேரம் வெந்துட்டு நல்லா. நாளைக்கு போடுற முட்டையை நம்ம இன்றைக்கே போட்டுடலாம், குழம்புல இறக்கிடலாம். அப்படியே கம கம கமன்னு சாப்பிட்லாம். ஒரு அரை மணி நேரம் வேகட்டும். மல்லித்தழை அப்படியே மலைசாரல் மாதிரி தூக்கிக்கலாம். டடடடா, பார்க்கும்போது எச்சி ஊறுதே. அப்படியே zoom பண்ணிட்டுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாட்டு வெட்டை கோழிங்க அப்படியே வறுவல் செஞ்சு அவ்வளோ அருமையாக சாப்பிட்டோம். இந்த குளிருக்கும் அதுக்கும் நல்லா எத்தமாக இருந்துச்சுங்க. இதில் அப்படியே ஒரு எலும்பை எடுத்து கடிக்கும் போது அப்படியே அப்படி இருக்குதுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.